இந்த சேனல் எதுக்கோசரம் ஆரம்பிச்சிருக்குன்னா, என்னுடைய ஜீவனத்துக்கோசரம் இந்த சேனல் ஆரம்பிக்கல. வெளியில ஹோமங்கள் பூஜைகள் அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம், அது வேற. அதுதான் என்னுடைய ஜீவனம். பர்டிகுலராக இந்த யூடியூப் சேனலில் ஆரம்பித்து வீடியோலாம் போட்டு எல்லாருக்கும் ஏன் நிறையா ஷேர் பண்ணுங்கோ கமெண்ட் பண்ணுங்கோன்னு சொல்கிறோன்னா, இந்த யூடியூப் சேனல்னால வரக்கூடிய வருமானத்தை வச்சுட்டு இல்லாத கோவிலுக்கு நல்லது செய்யலாமே அப்படின்றதுனால தான் இந்த YouTube channel ஆரம்பிச்சிருக்கு. இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய வீடியோனால வரக்கூடிய வருமானம், யூடியூப்லேருந்து வரக்கூடிய வருமானம் ஒரு இப்போ வந்து ஆரம்பித்து இப்போ தான் சப்ஸ்கிரைபர்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூவா இரநூறுவா அப்படின்னு சொல்லி வர்றது. ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தோன்னா ஒரு எட்டாயிரரூவா ஒன்பதாயிரரூவா வரும் ஒரு வருஷத்துக்கு. அப்படி இருக்கும்போது இரநூறுவா முந்நூறுரூவா ஒரு மாதம் அப்படின்றது நம்ம ஒரு கோவிலுக்கு ரெண்டு கிலோ நல்லெண்ணெய் வாங்கி தரலாம் தீபம் ஏற்றுறதுக்கு இல்லாத கோவிலுக்கு. இப்போ பின்னாடி நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய சின்ன சின்ன கோவில்லாம் காமிக்க போகிறோம். ஏன்னா கோவில் இருக்கும், ஆனால் அந்த சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு திரவியங்கள் இருக்காது, பொருட்கள் இருக்காது, ரொம்ப சிரமப்படுவா. இன்னமும் நிறைய கோவிலில் பூஜை ஒருவேளை பூஜை கூட பண்ண முடியாத அளவுக்கு நிறைய கோவில் இருக்கு. அந்த மாதிரி கோவில்லாம் தேடி கண்டுபிடிச்சி நம்மளால முடிஞ்ச உபகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கு. அதனால தான் அந்த யூடியூப் சேனல்ல வரக்கூடிய வருமானத்தை வச்சுட்டு அந்த கோவிலுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை இருக்கு. இதுல எல்லாரும் கலந்துக்கணும். நம்ம நம்மளால வந்து காசு எல்லாருக்கும் கொண்டு போய் ஒவ்வொரு மாசமும் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவ அவ குடும்பத்தை நடத்தணும்னு சொல்லியிருக்கு. ஒரு கட்டாய சூழ்நிலையும் இருக்கு. அதனால எல்லாராலையும் காசு பணமா கொடுக்க முடியாது. இந்த மாதிரி வீடியோக்களை இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணா நிறைய பேர் பார்ப்பா. நிறைய பேர் பார்க்கறதுனால இந்த வீடியோவுக்கு வருமானம் வரும், இந்த சேனலுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சுட்டு இல்லாத கோவிலுக்கு எண்ணெயை வாங்கி தரலாம் தீபத்துக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த YouTube channel நடத்தின்னு இருக்கு. இதில் எல்லாரும் கலந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.